Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர்த்துக்கு வர மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் கிட்ட சுருக்கம் வர்றது தான். அது ஏன் வருது, அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நமக்கு ஏன் இந்த ஆம்கோல் கிட்ட சுருக்கம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ஆரம்பத்தில் வந்து நம்ம ஸ்டி இப்போ தான் நீங்கள் வந்து பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல வந்து சுருக்கமாக வருது, தூக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது தான் நமக்கு தெரியும். ஏன்னா எனக்குமே வந்து ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தது. எனக்கு சரியாக தெரியல அது வந்து ஏன் வருது, எதனால் வருது, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு. அப்போ வந்து கஸ்டமர்கிட்ட சரி நீங்கள் கொடுங்க, அந்த அளவு ப்ளவுஸையும் கொடுங்க, நான் தைச்ச ப்ளவுஸையும் கொடுங்க, நான் வந்து ரெண்டுமே வச்சு நான் பார்க்குறேன், சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ தான் வந்து நான் அளவு ப்ளவுஸ் வாங்கி கஸ்டமரோட அளவு ப்ளவுஸுக்கு எந்த அளவு கொடுத்தாங்களோ அந்த அளவும் நான் தைச்ச ப்ளவுஸையுமே வந்து வச்சு பார்ப்பேன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இது மேலே அதே ப்ளவுஸை வச்சு இந்த நெக் போர்ஷன் கரெக்டாக இருக்கா, அப்போ இந்த சைடில் வர ஆம்கோல் இடமும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நான் வந்து செக் பண்ணுவேன். அப்படி செக் பண்ணுறப்ப நான் தைச்ச ப்ளவுஸில் இருக்கிற ஆம்கோல் பார்த்திங்கன்னா நமக்கு எனக்கு இந்த இடத்துல தான் இருக்கும். நான் ஆனால் வந்து அளவு கொடுத்ததில், ஆனால் நான் தைச்சதில் பார்த்திங்கன்னா தள்ளி தான் இருக்கும். அப்போ தான் வந்து தெரிஞ்சுது இது வந்து இந்த இடத்துல துணி அதிகமாக வர்றதுனால தான் வந்து நமக்கு இந்த மிஸ்டேக் வந்து வருது இந்த இடத்துல ஆம்கோல் கிட்ட. பேக்கும் ஃப்ரண்ட்டும் ரெண்டுமே வந்து அப்படி தான் இருந்தது. அதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு அப்போ எனக்கு வந்து தெரியலை சரியாக அளவு போடுறப்ப. அதனால ஒவ்வொரு டைமும் வந்து ப்ளவுஸை தைச்சி முடிச்சுட்டு கஸ்டமரோட அளவு ப்ளவுஸையும் நான் தைச்ச ப்ளவுஸையும் வச்சு வச்சு பார்ப்பேன். வச்சு பார்த்துட்டு எந்த இடத்துலலாம் துணி சேர்ந்து வருதோ அந்த இடத்துல எல்லாம் திருப்பி ஒரு தையல் உள்ளார தைச்ச ப்ளவுஸில் திருப்பி இந்த மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் இப்படி பிடிச்சி தைக்கிற மாதிரி வந்து தைச்சுட்டு அந்த மாதிரி விடுவேன். அப்படி தான் வந்து கொஞ்ச நாளாக நான் வந்து அந்த கம்ப்ளைண்ட் வராமல் இது பண்ணி கொடுத்துட்ருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கட்டிங்லேயே சரி பண்ணிக்கலாம். கட்டிங்கில் கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறப்பக்க நமக்கு அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எதுவுமே வராது. அது எப்படி அடுத்தது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப கட்டிங்கில் வந்து கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து இன்னொரு கம்ப்ளைண்ட்டுமே வரும். அதாவது இந்த மாதிரி ஒரு கோடு மாதிரி இப்படி இழுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் ஒரு சிலர் வந்து கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. இப்படி ஒரு கோடு மாதிரி வருது, கொஞ்சம் இழுத்த மாதிரி இருக்குது, மற்றபடி எல்லாம் கரெக்டாக இருக்கா, அந்த மாதிரி மிஸ்டேக் வருது அப்படின்னு சொல்லி. அந்த மிஸ்டேக் ஏன் அப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ப்ளவுஸ் அப்படி இருக்குன்னா இதில் இந்த ஆம்கோலோட ஹைட் வந்து கம்மியாக இருக்கிறதுனால ரொம்ப மேலால் இருக்கும். இது வந்து மேலால் இருக்கிறதுனால நமக்கு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து வர ஆரம்பிக்கும். சப்போஸ் அது வந்து இந்த ஆம்கோலோட ஹைட்டை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கீழால் இறக்கி வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி கட் பண்ணி இது பண்ணோம் அப்படின்னா அப்போ நமக்கு வந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்து வராமல் இப்போ கரெக்டாக போட்டால் வந்து அந்த மாதிரி கோடு இழுத்துக்கிட்டு இல்லாமல் வராமல் நல்லா நீட்டாக வந்து ப்ளவுஸ் வந்து உட்காரும். நெக்ஸ்ட் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அளவு போட்டுடலாம். இது வந்து நான் ப்ளவுஸ்க்கு வந்து எப்படி அளவு போடுறேன் அப்படிங்கிறது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பேக் நெக்குக்கு வந்து போடுறப்ப கீழே எப்பயும் போல் நான் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் விட்டுட்டு சேம் வந்து இது எல்லாமே ப்ளவுஸோட அளவு தான் வந்து போட போகிறேன். அதனால் அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் எப்படி இதை கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பேக் டாட்டையும் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு சென்டர் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு கழுத்து போர்ஷனையும் வச்சு பார்த்துட்டு இதோட கழுத்து பீஸோட சென்டர் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ வந்து ப்ளவுஸில் வந்து நம்ம சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ப்ளவுஸோட ஹைட்டு. நெக்ஸ்ட்டு இந்த இடத்த இந்த டாட் பிடிச்ச இடத்தையும் இதையும் வந்து இப்படி பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் வந்து வரும். இதையும் மார்க் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து கவனித்து தைச்சோம் அப்படின்னா நம்ம அந்த மிஸ்டேக் வராமல் வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போ சென்டர் எடுத்த இல்லைங்களா, அது ரெண்டையும் இப்படி ஒட்டுக்கா வச்சுட்டு
மா மா உங்களுக்கு காட்டினா உங்களுக்கு காட்டினா இது.
இப்போ இந்த சென்டர் வருதுல்ல, இது ரெண்டையும் நம்ம வந்து ஒட்டுக்கா வச்சுட்டு அதுக்கப்புறமேலு இப்போ மேல் போர்ஷன் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். நெக்லைன் வந்து வரைஞ்சிடலாம். அப்படியே வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த கழுத்து கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இதுலேருந்து இப்படியே வச்சு வரைஞ்சிடலாம். கஸ்டமர் கொஞ்சம் பாடியாக இருக்கிறனால இது வந்து அகலமாக தான் வரும் நமக்கு. நம்ம வந்து வெட்டும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கால் இன்ச் மேலே தள்ளி வெட்டிக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரவுண்ட் நெக்குக்கு கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட் இப்போ ஆம்கோல் எடுக்கிறது தான் வந்து இப்போ ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல நம்ம வைக்கிறோம். இதிலிருந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளிக்கிறேன் இப்போ மார்க் பண்ணதுலேருந்து. ஏன்னா இது வந்து நமக்கு மடித்து தைச்சி தையலில் போயிடும் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரியே இந்த சைடும் இந்த இதில் லைன் வருது இல்லைங்களா, இதிலேருந்து ஒரு கால் இன்ச் தள்ளி இப்படி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணினதுக்கப்புறமேலு ப்ளவுஸ் எல்லாமே வந்து நம்ம சரியாக அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இதோட ஹைட்டு இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதை இந்த கம்ப்ளைண்ட் வந்து இதில் வரல. ஆம்கோல் வந்து நமக்கு இந்த இடத்துல சுருக்கம் வந்து வரல. இப்போ கீழே இருந்து இந்த இடத்துல இருந்து மேலே வரையும் நம்ம அதை மர மார்க் பண்ணிக்கலாம். ஒரு கால் இன்ச் தள்ளி தான் நான் வந்து மார்க் பண்ணுறேன் இந்த ஆம்கோல் கிட்ட. அதை வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டு இது நமக்கு ரெடி அளவு. நெக்ஸ்ட் இது வந்து தையலுக்காக நான் விட்டுருக்கிறேன். இது ரெடி அளவு. இது எக்ஸ்ட்ராவாக ஒரு நாலு தையலுக்காகவும் உள்ள டாட்ஸ் பிடிக்கிறதுக்காகவும் விட்டுருக்கிறேன். இப்போ அடுத்தது இந்த இடத்துல நான் ஒரு மூணு விரல் வந்து வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த இடமும் ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் தான் இருக்கணும். இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கால் இன்ச் டிஸ்டன்ஸ் தான். ப்ளவுஸை கரெக்டாக வச்சுட்டு இந்த மூணு இடத்துல விரலை வச்சு இப்போ அதை வந்து அப்படியே நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். நீங்கள் போடுறது வந்து உங்களுக்கு சரியாக வரல அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா, அளவு ப்ளவுஸில் சரியாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு அளவு வந்து தெரியும். நீங்கள் முதல்ல நீங்கள் போடுற அளவு ப்ளவுஸில் தப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சு பார்த்ததுக்கப்புறமேலு உங்களுக்கு சின்ன டிப்ஸ் வந்து கொடுக்குறேன், அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஸ்கேல் வச்சு போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கொடைஞ்சி வெட்டி இருக்குது இந்த பேக்கு. பேக்கு கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னாவே ஃப்ரண்ட் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். இந்த டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் தான் நமக்கு வருது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் அந்த மாதிரியெல்லாம் விடுவாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த டிஸ்டன்ஸ் நமக்கு ஒன்றரை இன்ச் இருக்குது. இப்போ மேல் போர்ஷன்லேருந்து நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ் யூஸ் பண்ணல அப்படின்னா இந்த மெத்தட் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். கீ மேலேருந்து கீழே வரையும் பார்த்திங்கன்னா ஆறு இன்ச் இருக்குது ஆம்கோலோட ஹைட்டு. இதில் பாதி வந்து ஒரு மூணு, அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த சைடில் நம்ம விடுறது பார்த்திங்கன்னா அஞ்சரை இருக்குது. அஞ்சரைன்னா அப்போ ரெண்டே ஹால் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ரெண்டே ஹால் கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு கிட்டையுமே வந்து இப்படி நம்ம வளைச்சி விட்டோம் அப்படின்னா சப்போஸ் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வளைச்சாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதை வந்து நம்ம வளைச்சா முன்னாடி பக்கமும் இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வெட்டுறப்ப ரொம்ப பெண்டான மாதிரி இருக்கும். அதனால் இது ரெண்டுக்கும் நடுவில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து வரைஞ்சிட்டு மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து ப்ளவுஸில் ஆம்கோலோட இது வந்து வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம கட் பண்ணுறப்ப நமக்கு வந்து அதில் சுருக்கம் வந்து வராமல் இருக்கும். இப்போ இதே மாதிரியே வந்து ஃப்ரண்ட் சைடும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் இருக்கிற மாதிரியே வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் ஒவ்வொரு ப்ளவுஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப மேலாப்லையும் இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து இந்த ஆம்கோல் வந்து மேலால் இருந்தது அப்படின்னா இந்த இடமும் நமக்கு இது மேலால் வர மாதிரி இருக்கும். இது வந்து கீழால் ஆம்கோலோட ஹைட் கீழே இருக்குது அப்படின்னா இது வந்து கரெக்டான ஷேப்பில் வந்து வரும். அதாவது நான் சொல்கிறது இந்த ஹைட்டு இன்னும் கொஞ்சம் மேலால் இருந்தால் இதோட அகலம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வர மாதிரி இருக்கும். இப்போ பேக் வந்து ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணிவிட்டு வச்சு பார்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு தெரியும். இப்போ இது வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து வரைஞ்சிட்டோம். இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து நான் க வச்சு வரைஞ்ச அளவு இந்த மேலே வந்தது தான். அதுக்கப்புறமேலே நம்ம பார்த்துட்டு சரியாக கரெக்டாக வச்சதுக்கப்புறமேலே இது வந்து ஒரு அரை இன்ச் வந்து கீழே இறங்கி தான் வந்தது. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சப்போஸ் இந்த மாதிரி இப்போ நம்ம ஆம்கோலாக மேலே ஏற்றி வெட்டியிருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த மாதிரி மிஸ்டேக் இந்த மாதிரி கோடு வர்றதெல்லாம் வரும். அது வந்து செ க கட் பண்ணும்போதே நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் கை வந்து த்ரீ ஃபோர்த் கட் பண்ணிட்டதுனால ஃப்ரண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, துணி பத்தலை, ஒரு மீட்டர் விட்டில் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால இந்த சைட்லெல்லாம் நம்ம வந்து ஜாயின் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக விட்டாச்சு. இப்போ இதே மா அந்த ஆம்கோல் வந்து எப்படி கட் பண்ணமோ அதே மாதிரி மூணு விரல் வச்சு இந்த ஃப்ரண்ட் சைடும் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம பேக்கும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம வச்சு பார்த்துக்கலாம்.
கோயில.
இப்போ இது வந்து பேக் ஃப்ரண்ட் ரெண்டும் நம்ம கரெக்டாக இருக்கா அப்படின்னு வச்சு பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு முன்பக்கம் பின்பக்கம் சுருக்கம் வர்றது, அப்புறம் சைட் ஜாயின் பண்ணும்போது இருக்கிற மிஸ்டேக்ஸு இந்த மாதிரி எதுவுமே வந்து வராது. இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து வருது. இது வந்து ஒரு நூல் கீழால தான் இருக்குது, இது ஒரு நூல் மேலே இருக்குது. கரெக்டாக வச்சோம் அப்படின்னா சரியாக தான் இருக்கும். லைட்டாக மட்டும் இதை நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். பேக்கை விட பாருங்கள் ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் குடஞ்சி தான் இருக்குது. நெக்ஸ்ட் அதே மாதிரியே இந்த இடத்துலையும் கரெக்ட் பண்ணி சரியாக வெட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி கரெக்டாக வெட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆம்கோல் இதில் எந்த ஒரு ம மிஸ்டேக்ஸும் வராது. நமக்கு அந்த சுருக்கமெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.